ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம் கிராமத்து சாமி அப்படிங்கிற தலைப்புல. இன்னைக்கு இந்த கிராமத்து சாமியினுடைய தலைப்புல நம்ம பார்க்க போறது காரைக்குடியில எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அற்புதமான அழகான அம்பிகை கொப்புடைய நாயகியினுடைய வரலாறு என்ன, அந்த அம்பிகையினுடைய சிறப்புகள் என்ன, இவள் இங்க வந்ததற்கான காரணம் என்ன அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பகுதியில தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. காரைக்குடி இன்னைக்கு ஒரு அழகான அற்புதமான ஊர். அன்றைக்கு காரைக்குடி அப்படிங்கிற இந்த ஊர் எப்படி இருந்தது அப்படின்னா, காரை என்று சொல்லக்கூடிய மரங்கள் நிறைந்த ஒரு வனமாக இருந்தது. எல்லா ஊரும் துவங்குறதுக்கு முன்னாடி அது ஒரு வனமாகத்தான் இருக்கும். அதற்கு பிறகு அங்கு ஒரு தெய்வம் வந்த பிறகுதான் அந்த ஊர் அப்படின்னு அது வளரவும் ஆரம்பிக்கும், செழிக்கவும் ஆரம்பிக்கும். அப்படி இந்த காரைக்குடி என்கின்ற ஊர் செழிப்பதற்கு காரணமாக அமைந்த தெய்வமாகவே இந்த கொப்புடை நாயகி அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பாள் எழுந்தருளி இருக்கிறாள். இன்றைக்கு ஊருக்கு மத்தியில ரொம்ப அழகா இந்த அம்பிகையினுடைய ஆலயம் இருக்கு. கொப்புடைய நாயகி அப்படின்னோ கொப்பாத்தா அப்படின்னோ ரொம்ப எளிமையான மக்களுக்கு ஒரு அழகான தெய்வமாக அவர்களுக்கு தன்னுடைய கவலைகளை எல்லாம் சொல்லி தன்னுடைய குறைகளை எல்லாம் சொல்லி ஒரு தாய் போல வழிபடக்கூடிய ஒரு தெய்வமாக விளங்கக்கூடிய இந்த கொப்பாத்தாள் அப்படின்னு சொல்லுகிற அம்பாளுக்கு ஒரு அழகான வரலாறு இருக்கு. காட்டம்மன் அப்படிங்கிற அக்கா, கொப்புடையாள் அப்படிங்கிறவள் தங்கை. இந்த அக்காளும் தங்கையும் மிக சிறப்பாக சௌகரியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அக்காவாகிய காட்டம்மனுக்கு ஏழு குழந்தைங்க. ஆனா தங்கச்சியாகிய கொப்புடையாளுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த நிறைய குழந்தைங்களை பார்த்தா எப்பயுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அது மாதிரி இந்த கொப்புடையாள் என்ன பண்ணுவாள், நிறைய தின்பண்டங்களை எல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு தன்னுடைய அக்கா பிள்ளைங்களை பாக்குறதுக்காக காட்டம்மன் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் அவளிடத்துல இருக்கக்கூடிய அந்த குழந்தைங்களுக்கு அந்த தின்பண்டங்களை எல்லாம் கொடுத்து அந்த குழந்தைங்களோட விளையாடி மகிழ்ந்து விட்டு வருவாள். கொஞ்ச நாள் ஆக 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 அக்காவுக்கு இது பிடிக்காம போயிடுச்சு. தங்கச்சிக்கு குழந்தை இல்லை, குழந்தை இல்லாதவன் நம்ம குழந்தைய வந்து பார்த்து ஏதாவது மனசுல நினைச்சான்னா நம்ம குழந்தைக்கு அது பாதிப்பாயிடுமே அப்படின்னு ஒரு தாய் எண்ணத்தோட இந்த காட்டம்மன் என்ன பண்ணுவா, கொப்புடையா வர்றா அப்படின்னு தெரிஞ்சாலே இந்த பிள்ளைங்களை மறைச்சு வச்சிருவா. மறைச்சு வச்சுட்டு அங்க போயிடுச்சு இங்க போயிடுச்சு தூங்கிட்டு இருக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு பல நாள் இப்படி சாக்கு போக்கு சொல்ல ஆரம்பிச்சா. கொஞ்ச நாள் ஆக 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 கொப்புடையாளுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓ, நம்ம கிட்ட இருந்து புள்ளைய மறைக்கிறதுக்கு தான் அக்கா இந்த மாதிரி ஒரு வேலை செய்யறா அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிட்டு இனிமே நான் இங்க வந்து இந்த பிள்ளைங்களை பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வைராகியத்தோட ரொம்ப மனவேதனையோட அவள் கிளம்பி வந்துடுறா.
கொஞ்ச நாள் ஆன உடனே காட்டம்மனுக்கும் தெரியுது, ஆஹா நம்ம தப்பு பண்ணிட்டோமே, நாம இந்த மாதிரி செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு அவ என்ன பண்றா, போய் தன்னுடைய சகோதரி கிட்ட மன்னிப்பு கேட்கிறா. அப்பா அவளை மன்னிச்சு, நீ கவலைப்படாத, இனிமேல் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை தரக்கூடிய ஒரு சக்தி உடைய தெய்வமாக நானே இந்த ஊர்ல எழுந்தருளி அருள் பண்றேன், நீ உன்னுடைய இடத்துல இருந்து உன்னை நாடி வர்றவங்களுக்கு நீ அனுகிரகம் பண்ணு அப்படின்னு தன்னுடைய சகோதரியை அனுப்பி வைக்கிறா. அதனாலதான் இந்த அம்பாளுக்கு கொப்புடைய நாயகி, கொப்புடைய அம்மன், குழந்தை வரத்தை தரக்கூடியவள் அப்படின்னு இன்னிக்கும் சர்வசக்தியோடு அம்பாள் இங்கே எழுந்தருளி அருள் புரிகின்றார். இப்படி ஒரு வரலாறு இந்த ஆலயத்தினுடைய வரலாறாக செவிவழி செய்தியாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கொப்புடைய நாயகி அப்படின்ற பெயரோடு விளங்கக்கூடிய இந்த அம்பாளுக்கு தனிப்பெரும் சிறப்பே குழந்தை பேரை அருளக்கூடியவள் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு குழந்தை இல்லாதவளுக்கு தானே தெரியும் குழந்தையினுடைய அருமை என்னன்னு. அதனால யாரெல்லாம் இந்த அம்பாளை வந்து உண்மையான அன்போடு முழுமையான பக்தியோடு சரணாகதி அடைந்து வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு நிச்சயமா அடுத்த ஆண்டு குழந்தை பேரு அப்படிங்கறத இந்த அம்பாள் அருளுவாள். இன்றைக்கும் அது கண்கூடாக எல்லா பக்தர்களும் காணக்கூடிய ஒரு அருமையான விஷயம். இவள் என்ன அம்சம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காளியினுடைய அம்சம்தான். ஆனா பார்க்க இவள் காளி மாதிரியே இருக்க மாட்டா. இந்த கோயிலினுடைய அமைப்பும் காளி மாதிரியே இருக்காது. ஏன்னா காளி அப்படின்னு சொன்னாலே அது ஒரு தெற்கோ வடக்கு பார்த்ததாகவோ கோயில் அமைந்திருக்கும். ஆனா இந்த கோயில் மாறாக கிழக்கு பார்த்ததாகவே அம்பாள் இங்கே எழுந்தருளி இருக்கின்றாள். இந்த கோயில்ல இருக்கக்கூடிய அம்பாளுக்கு இன்னும் ஒரு தனி சிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும். மிக உயரிய சிறப்புன்னு அதை நம்ம சொல்லலாமே. என்னன்னா மூலஸ்தானத்துல இருக்கிற அம்பாளும் ஒண்ணுதான், உற்சவராக வெளியில வரக்கூடிய அம்பாளும் ஒண்ணுதான். இப்படி ஒரு அம்பாளுடைய கோயிலை நம்ம பார்க்கிறது ரொம்ப அபூர்வம் தானே. சிதம்பரத்துல நடராஜர் அப்படித்தான் இருக்கிறார். நடராஜ சுவாமி மூலஸ்தானமும் அவர்தான், வெளியில எழுந்தருள்ற தெய்வமும் அவர்தான், தேருக்கும் அவர் தான் வருவார், திருவீதி உலாவுக்கும் அவர் தான் வருவார், மூலஸ்தானத்திலையும் அவர் தான் இருப்பார். அதேதான் இந்த கொப்புடையாள் கோயிலுக்கும். இந்த கொப்புடை நாயகிக்கு மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய திருமேனி பஞ்சலோக திருமேனி. இந்த பஞ்சலோக திருமேனியே ஒரு அதிசக்தி வாய்ந்த திருமேனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த அம்பாள் எப்படி இருப்பாள் அப்படின்னா மேலே அக்னி கிரீடம் இவளுக்கு வைக்கப்பட்டிருக்கும். அந்த அக்னி ஜுவாலையை கிரீடமாக அணிந்து நான்கு கரங்களோடு இவள் காட்சி தருகிறாள். இந்த நான்கு கரங்கள்ல திரிசூலம் ஒரு கையில ஏந்தி, அபயவரதத்தை ஒரு கையிலேயும் பாசக்கயிறை ஒரு கையிலேயும் வைத்திருக்கக்கூடிய அம்பாள் கபாலத்தோடையும் ஒரு கையில காட்சி தருகிறாள். மொத்தம் நான்கு திருக்கரங்கள். அந்த நான்கு கரங்களோடு நின்ற கோலத்தோடு தோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரியே இந்த அம்பாளுடைய தோற்றப்பொலிவு அப்படிங்கிறது இருக்கும். ஒரு காலத்துல உக்கிரமாக இருந்த இந்த அம்பிகையை ஆதிசங்கரர் வந்து வழிபாடு செய்து ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை பண்ணி அம்பாளை சாந்த ஸ்வரூபிணியாக மாற்றினார் அப்படிங்கிறதும் இந்த ஆலயத்திற்கான ஒரு தனித்துவமான வரலாறு. நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு அம்பிகை, எவ்வளவு அற்புதமான ஒரு ஆற்றல் சக்தி நிறைந்த அம்பிகை. இவள் குடிகொண்ட பிறகுதான் சுற்றி இருக்கக்கூடிய இந்த நகரமே வளர ஆரம்பித்தது. இன்றைக்கும் வணிகர்கள் தங்களுடைய வியாபாரம் பெருகணும் அப்படின்னு கடை திறக்கிறதுக்கு முன்னாடி கடைச்சாவியை கொண்டு போய் அம்பாள் பாதத்துல வச்சு வாங்கிட்டு போய் கடை திறக்கிற வழக்கம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த பகுதியில வாழக்கூடியவர்களுக்கு இவள் எல்லை தெய்வம் மட்டுமல்ல, பலருக்கும் குலதெய்வமும் கூட. காவலுக்குரியவளும் இவளே. காரைக்குடி என்கின்ற இந்த நகரத்தினுடைய அதிசக்தி வாய்ந்த தெய்வமாக விளங்குகிற இந்த அம்பிகையினுடைய பூச்சொரிதல் திருவிழா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஆடி மாத திருவிழா, அதோட நவராத்திரியினுடைய பெருவிழா, இப்படி அம்பாளுக்கு பல அற்புதமான திருவிழாக்கள் நடைபெற்றாலும் பூச்சொரிதல் என்கின்ற விழா ரொம்ப ரொம்ப சிறப்பாக பல ஆண்டுகளாக அடியே நான் அந்த பூச்சொரிதல்ல போய் சொற்பொழிவு பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்ல, சமீபமாக தான் இந்த கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற்றது. அதிலேயும் போய் பேசக்கூடிய வாய்ப்பை அம்பாள் அருளினாள். ரொம்ப அழகான அம்பிகை, அற்புதமான அம்பிகை. தொழில் விருத்தி, நம்முடைய செல்வம் பெருகுவதற்கு, நம்முடைய மனக்கவலைகள் தீர்ந்து, குறிப்பா குழந்தை வேணும், நல்ல திருமணம், நல்ல வாழ்க்கை அமையணும், நல்ல கணவன், நல்ல மனைவி, ஒரு நல்ல இல்லறம் அமையணும் அப்படின்னா இந்த அம்பாள் கண்கண்ட தெய்வமாக நமக்கு எழுந்தருளி அருள் புரியக்கூடியவள். நம்முடைய இந்த கிராமத்து சாமி பதிவுல நிறைய பேர் வந்து ஒவ்வொரு அம்மனையும் குறிப்பிட்டு இந்த அம்மனை பத்தி சொல்லுங்க அப்படின்னு நிறைய சொல்லி இருக்கிறீங்க. ஏற்கனவே நம்முடைய கிராமத்து சாமி பதிவுகளை போய் பாருங்க. அதுல நிறைய நம்ம அம்பாளை பத்தி நிறைய கோவில் நம்ம சொல்லி இருக்கிறோம். புதுசா சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிறவங்களுக்கு முந்தி போட்டது தெரியாது, அதனால போய் பாருங்க. நிறைய அம்பாளை பத்தி, கிராமங்கள்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன தெய்வங்களை பத்தி நிறையவே நம்ம சொல்லியிருக்கிறோம். இனியும் எதிர்காலத்துல நிறைய ஆலயங்களை பத்தின தகவலையும் நான் உங்களுக்கு இந்த பதிவுல கொடுக்குறேன். ஏற்கனவே இந்த காரைக்குடியில இருக்கிறவங்களும் சரி, இந்த கொப்புடைய நாயகியை போய் வழிபாடு செய்தவங்களுக்கும் சரி, இந்த அம்பாளினுடைய சிறப்பு என்ன, அனுபவம் என்னங்கிறது நல்லா தெரியும். இது வரைக்கும் நீங்க இந்த அம்பாளை பார்த்ததே இல்லையா? காரைக்குடி வழியா போகும்போது கண்டிப்பா போய் ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணி இந்த அம்பாளை பார்த்துட்டு வாங்க. அவ்வளவு அதிசக்தி வாய்ந்த தெய்வமாக இந்த அம்பாள் இங்கே எழுந்தருளி அருள் புரிகிறார். பார்த்தவர்கள் உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான கிராமத்து சாமி பதிவுகள்ல உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.